இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். லெமூரியா கண்டம் என்ற ஒன்று, லெமூரியா தீரி என்று ஆங்கிலத்தில் அதை சொல்வார்கள். இந்த லெமூரியா கண்டம் என்பது குறித்து நாம் யோசிக்க வேண்டும். நீங்கள் திரும்ப திரும்ப தேவநேய பாவாணர் தன் வாழ்க்கை முழுவதையும் அதற்காகவே அர்ப்பணித்தார். உலகத்தின் முதல் மாந்தன் தமிழன்தான், உலகத்தின் முதல் மொழி தமிழ்தான், இந்த தமிழ் மொழியிலே இருந்துதான் மற்ற மொழிகள் பிறந்தன, மற்றவை அனைத்தும் வழிமொழிகள்தான் என்று உலகத்தின் பல மொழிகளை அவர் ஆய்வு செய்திருக்கிறார். ஏறக்குறைய 40-50 ஆண்டு காலம் இதற்காகவே தன்னுடைய வாழ்வை அவர் அர்ப்பணித்திருக்கிறார். நீங்கள் அகர முதலியை அவர் தான் உருவாக்கினார் தமிழில். நீங்கள் யோசித்து பாருங்கள், உலக கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், பாரசீகம், அரபு, இப்படி பல்வேறு மொழிகளையும் அவர் ஆய்வு செய்திருக்கிறார்.